om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஓம் சரவணபவன்னு என்னுடைய நாமத்தை சொல்லி இந்த பரிசு பெட்டியை நீ தொட்டிருக்கும் போது அது எப்படி உனக்கு நல்லது நடக்காம போகும்? இதோ உனக்கான பேரதிர்ஷ்டத்தையும் பெரும் மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையையும் உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். என் அன்பு பிள்ளையான நீ உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணுங்கிறதுக்காக மனமுருகி வேண்டி நிற்கும் போது எப்படி உனக்கான நல்லது நடக்காம போகும்? எல்லா பிரச்சனைகளையும் ஒன்றுமில்லாமல் போக செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு என்னை சரணடைந்த உன்னை நான் நிச்சயமாக காப்பாற்றுவேன். எல்லா தீய வினைகளையும் உன் பக்தியின் மூலமாகவே நான் ஒண்ணுமில்லாம போகச் செய்வேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். உன் துன்பங்கள் அனைத்தும் விலகி உன் மனசுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல விஷயங்கள் நடந்து முடியும் என் செல்வமே. ஒவ்வொரு நாளும் உன்னை சுத்தி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே உனக்கு மன கஷ்டத்தையும் வருத்தத்தையும் கொடுப்பது போல தெரிந்தாலும் அது அனைத்தையும் சந்தோஷமாக மாத்தி கொடுக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. சந்தர்ப்பவாதிகளின் சூழ்ச்சிகள்ல சிக்கிக்காம நல்லவர்களோடு நல்ல மனிதர்களோடு நீ இருக்கும்போது எல்லா வகையிலும் நீ ஜெயிக்கும்படி இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டுவேன். நீ எப்போதும் புன்னகையோடு இருந்தீனா எல்லாமே உனக்கு நல்லதாக அமையும். நேரத்தை வீணடிக்காம, சோம்பேறியாக இருக்காம, எல்லாரையும் நம்பி ஏமாந்து போகாம உனக்கான முயற்சிகளை நீயே செஞ்சு உன் வாழ்க்கையில ஜெயிக்க தயாராகு. உன் ஏமாற்றமும் வீழ்ச்சியும் முடிவுக்கு வந்து உனக்கான நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில நடக்கும். குழப்பங்களை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு கேள்விகளை எல்லாம் விலக்கி வச்சுட்டு சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ தயாராகு. எப்போதும் உன்னை நீயே சுய பரிசோதனை செஞ்சுக்கோ. நம்ம சரியா இருக்கோமா, எல்லாத்தையும் சரியா செய்யறோமான்ற அந்த சுய சிந்தனையும் பரிசோதனையும் உனக்குள்ள இருந்தாலே எந்த விஷயமும் உன் வாழ்க்கையில தப்பாக போகாதல்லவா? என்கிட்ட இல்லாததை நான் தேடுறேன்னு சொல்லி இருப்பதை இழந்து விட வேண்டாம். ஒரு மீன் எவ்வளவு வேகமா நீச்சல் அடிக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா அதை தண்ணிக்குள்ளதான் விடணுமே தவிர தரைக்குள்ள விடக்கூடாது. அப்படிதான் உன் மனபலத்தையும் தைரியத்தையும் அதிகப்படுத்துவதற்காக நான் உனக்கு சோதனைகளை கொடுக்கிறேன். எல்லா சோதனைகளையும் தாண்டி நீ கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிக்க போற.
மனதிடமும் கருணையும் பொறுமையும் நம்பிக்கையும் நல்ல எண்ணமும் உனக்குள்ள இருக்கும்போது நிச்சயமா நீ தோற்று போக மாட்டாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் இல்லாம எந்த பிரச்சனையும் வராம உனக்கான நல்லதை நானே நடத்தி கொடுப்பேன். உன் பாதையை வெற்றி பாதையாக்கி உன் தடைகளையும் சோர்வுகளையும் காணாமல் போகச் செய்து உனக்கான வாழ்க்கையில வெற்றியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ நிறைவாய் செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கும்போது எதை பத்தியும் குறைபட்டு கொள்ள வேண்டாம். வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சிருவோமோன்னு பயந்துகிட்டு தயங்கி நின்னுக்கிட்டே இருக்கிறத விட துணிஞ்சு தோக்குறது எவ்வளவோ பரவாயில்ல. கண்டிப்பாக உன் வாழ்வில் எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். எப்போதும் எல்லாரிடமும் இன்சொற்களை பேசக்கூடிய இனிமையான வார்த்தைகளை பேசக்கூடிய புன்னகை முகமாக இரு. யார் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுன்ற அந்த புரிதலும் பக்குவமும் உனக்குள்ள இருக்கட்டும் என் செல்வமே. எல்லாமே சரியா இருக்குன்ற நம்பிக்கையோடு நீ இருக்கும்போது உன் வாழ்க்கையில அனைத்தையும் சரிப்படுத்தி முறைப்படுத்தி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். நீ எப்போதும் நிதானத்தோட இருந்தீனா எல்லாமே உனக்கு சரியாக நடக்கும். தேவையற்ற விவாதங்களை ஒதுக்கி வச்சுட்டு தேவையான விஷயங்களுக்காக மட்டுமே பேசு. அதுதான் நீ மன அமைதியோட சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு நல்ல வழியாக இருக்கும். எங்க யார்கிட்ட எப்படி எப்போ நடந்துக்கணுன்ற அந்த தெளிவோட நீ இருக்கும்போது உன் வாழ்க்கையில நிச்சயமாக நீ ஜெயிச்சிட முடியும். உனக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து உன் வாழ்க்கையில முன்னேற்றத்தை தருவதற்கு உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. உன் நோக்கம் எதுவாக இருந்தாலும் அதை வெற்றிகரமாக நல்லபடியாக நல்ல காரியங்களுக்கானதாக மாத்தி உனக்காக வெற்றியை தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. இதுவரைக்கும் நீ எப்படிப்பட்ட தோல்வியை சந்திச்சிருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக நான் ஆக்கி கொடுக்கிறேன். இப்போது நீ எதை நினைச்சும் சோர்ந்து போக வேணாம். உனக்குள்ளிருந்து உன்னை வழிநடத்தும் murugan இனி எல்லா காலமும் உன் வாழ்க்கையில வெற்றியை மட்டுமே தருவேன். நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய நாள் நெருங்கி வந்துருச்சு. நானும் உன் வாழ்க்கையில பல அதிசயங்களை நடத்த போறேன். இன்பம் துன்பம்னு எல்லாமே மாறி மாறி வரக்கூடிய மனித வாழ்க்கையில இப்போதைக்கு நீ துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாலும் கூடிய சீக்கிரம் மகிழ்ச்சியான இன்பத்தை அனுபவிக்க போகிறாய். உன் பிரார்த்தனைகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றி பெறும். உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்வமே.
கடினமாக உழைப்பது, முயற்சி செய்யறதுன்னு நீ செய்யற எதுவுமே அதற்கான பலனை கண்டிப்பாக உனக்கு பெற்று தரும். நீ எப்போதும் முயற்சியை மட்டும் கைவிட வேணாம். உன்னுடைய உழைப்புக்கு நிச்சயமாக பலன் உண்டு. சில நேரங்கள்ல நீ என்னை வணங்கக்கூட முடியாத அளவுக்கு சில வேளைகள்ல நீ மிக முயற்சியாக ஆர்வத்தோட ஈடுபாட்டோட இருக்கிறாய். பரவாயில்ல, நீ கவனத்தோடு எதை செஞ்சாலும் அது நீ என்னை பிரார்த்திப்பதற்கு சமம்தான். உன் வாழ்க்கையில இனி எல்லா நாளும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் உன் அப்பன் murugan செய்ய போறேன். அது வரைக்கும் நீ கலங்கி நிக்க வேணாம். கடந்ததை கடந்து செல். வருவதை துணிந்து தைரியமாக எதிர்கொண்டு நிக்க பழகு. இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு சுபாவம் இருக்கு. அதை அப்படியே ஏத்துக்கணுமே தவிர அது இப்படி இருக்கணும் இவங்க அப்படி இருக்கணும்னு நீ எதையும் யாரிடமும் எதிர்பார்க்க வேண்டாம். உன் நம்பிக்கையும் பொறுமையும் எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வும் கண்டிப்பா உன் பலத்தையும் விசுவாசத்தையும் அதிகப்படுத்தும். நீயும் நல்ல ஆரோக்கியத்தோட எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிச்சயமாக வாழுவ. உனக்கான நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தர நான் இருக்கும்போது நீ எதுக்காக வருந்துகிறாய்? மனசை திறந்து பேசுறவங்க கிட்ட, மனசுல இருக்கிறத அப்படியே வெளியில கொட்டுறவங்க கிட்ட எப்போதுமே பொய் இருக்காது. ஆனா அப்படி வெளிப்படையாக மனசுல பட்டதையெல்லாம் நீ பேசுனீனா மத்தவங்க கிட்ட உனக்கு மதிப்பும் இருக்காது. உண்மை என்னன்னா, யார் என்ன செஞ்சாலும் அதுல குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய, குறை சொல்லக்கூடிய மனிதர்கள் நீ வெளிப்படையா யதார்த்தமா இருந்தீனாலும் உன்னையும் குறை சொல்லதான் செய்வாங்க. நீதான் உன் வாழ்க்கையில கவனமா வாழ பழகணும். எப்பவுமே இப்படியே அப்பாவியா வெகுளித்தனமா யதார்த்தமா இல்லாம சூதுவாதி பிடிச்ச இந்த உலகத்துல எப்படி வாழ்ந்து ஜெயிக்கணுன்றத புரிஞ்சு தெளிவாக இருந்துக்கோ. யாருக்காவது கொடுக்கணும்னு நினைச்சீனா அதை மனசார கொடுத்துடு என் செல்வமே. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன் வாழ்வில் கிடைக்கும்படி செய்து உனக்கான நல்வாழ்க்கையை அமைச்சு தர உன் அப்பன் murugan நான் இருக்கேன். உன் கர்ம வினைகளையெல்லாம் அனுபவிச்சு நீ கடந்து வரப்போகிறாய். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய வலிகளையும் வேதனைகளையும் அனுபவிச்ச உனக்கு இப்போ கேடு காலம் முடிய போகுது. கஷ்ட காலமும் முடிஞ்சு போய் உனக்கான நல்ல காலம் ஆரம்பிக்க போகுது. தாங்க முடியாத துயரத்தில் இருக்கும் நீ யார்கிட்டையாவது சொல்லி அழுகலா நினைச்சாலும் முடியாத அளவுக்கு உன் மனசுல உள்ளதை சொல்லாம நீயாகவே வருத்தத்தை தாங்கிக் கொண்டு தவிக்கிறாய் என்பது எனக்கு நல்லா தெரியும். நீ எப்படி இருந்தாலும் உன்னை தாங்கி பிடிக்கவும் தைரியம் கொடுக்கவும் உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ நல்லா வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க முன்பாக உன்னை நல்லபடியாய் வாழ வச்சு காட்டுவேன்.
உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். யார் உதவி செஞ்சா உனக்கு சரியா இருக்குமோ அவர்கள் மூலமாகவே உனக்கு உதவி கிடைக்கச் செய்வேன். என் பிள்ளையான உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். சிறு தடை வந்தாலும் அதை உடைத்து நீ மேலே செல்லுவாய். உன் பொற்காலம் நிச்சயமாக தொடரும் என் செல்வமே. பல நாட்களாகவே சில பிரச்சனைகளை மனசுல வச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிற உனக்கு உன் கர்ம வினைகளையும் பிரச்சனைகளையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். நீ ஜெயிக்கிறதுக்கும் முன்னேறதுக்கும் யார் வடிவத்துல வந்து உதவி செய்யலாம்னு நான் ஏற்கனவே யோசிச்சுட்டேன். அப்படிதான் இப்போது உனக்காகவே இந்த பரிசு பெட்டியை அனுப்பியிருக்கேன். நீ ஏன் ஆச்சரியப்படும் அளவுக்கு அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில வந்து நீ நிம்மதியா சந்தோஷமா வாழப்போற. உன்னுடைய கனவுகளை நனவாக்கி உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி உன் வாழ்க்கையில வெற்றியும் என் அனுகிரகமும் ஆசீர்வாதமும் நிரந்தரமாக கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். உன் உலகம் உன்னை சுத்தி இருக்கிறவங்கன்னு எது எப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. நீ எப்போதும் எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்து கொள்ளும்படி உன் வாழ்க்கையில உனக்கு பக்குவத்தை நான் கொடுத்துட்டேன். நீ எப்போதும் யார் என்ன சொன்னாலும் அதை நினைச்சு வேதனைப்படாதே. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது உன் பலவீனத்தை போக்கி உனக்கான பலத்தை அதிகப்படுத்துவேன். நீ எப்போதும் அமைதியா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருந்தே காரியத்தை முடிச்சுக்கிட்டீனா கண்டிப்பா உனக்கு வெற்றியே கிடைக்கும். நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் திரும்ப பெறுவாய். உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்ய போறேன். உன்னை கரை சேர்க்கணும், உன்னை நல்லபடியா வாழ வைக்கணுங்கிறதுக்காக தான் இங்கு சில நிகழ்வுகளை நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். அதை புரிஞ்சுக்கிட்டு உன் வேலையை நீ சரியா செய். எப்போதும் எந்த விஷயத்திலும் அலட்சியமாக இருக்காதே என் செல்வமே. உன்கிட்ட ஜெயிக்கணும் முன்னேறணுன்ற அந்த எண்ணம் இருந்தாலே கண்டிப்பா நீ ஜெயிச்சிட முடியும். காலம் உன்வசம் வந்து சேரப்போது. நீ நினைச்ச காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக உனக்கு நடக்க போகுது. நீ எந்த சின்ன விஷயத்திலும் கூட அலட்சியமாக இருக்க வேண்டாம். உன் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan என்னை முழுமையாக நம்பக்கூடிய உனக்காகவே உன் வாழ்க்கையில வெற்றியை தருவேன். உன்னை கரை சேர்க்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. எந்த சூழலில் நீ இருந்தாலும் அதை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். பூந்தோட்டம் போல நல்ல எண்ணங்களை உன் மனசுல நீ பதியம் போட்டினா அது எல்லாம் பூத்து குலுங்கும்படி நான் செஞ்சு காட்டுவேன் என் செல்வமே.
இருளில் இருக்கும் உன் வாழ்க்கைய நான் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்போறேன். உனக்காக யார்கிட்ட பேசணுமோ பேசி புரிய வைக்கிறேன். அடுத்தடுத்து உனக்கான வாய்ப்புகளை கொடுத்து உன் வாழ்க்கையில உன்னை முன்னேறச் செய்வேன். உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்ட நானு உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எனக்கு நன்றி சொல்லிக்கொண்டே உன் வாழ்க்கையை அழகாய் வாழ பழகு. உன்னிடமுள்ள மாயைகள் எல்லாம் பிரிஞ்சு போய் உன்னிடமுள்ள பலவீனம் எல்லாம் விலகி போய் உன்னுடைய பலம் அதிகமாகி நீ ஆசைப்பட்ட விஷயங்களும் அழகாக நடந்து முடியும். நீ எப்போதும் எல்லாத்தையும் எதிர்நீச்சல் போட்டு வாழ கத்துக்கோ. நிம்மதியும் சந்தோஷமும் எப்போதும் உன் கூடவே வாழ்நாள் முழுவதும் இருக்கும்படி உன் அப்பன் murugan நான் செஞ்சு காட்டுறேன். உன் அன்பையும் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் நீ அடக்கி வைக்க வேணாம். எதுவா இருந்தாலும் அதை எதிர்கொண்டு ஏற்றுக்கொள்ள பழகு. நான் எப்போதும் உனக்கு நல்லது மட்டும்தான் செய்வேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. கண்டிப்பா உன் நிலைமையை மாற்றி என் அருள் முழுவதையும் பரிபூரணமாக நான் உனக்கு கொடுப்பேன். கூடிய சீக்கிரம் நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை நினைச்சு கவலைப்படாத. உன் கண்ணீரை துடைக்க என் கரங்கள் இருக்கு.